ஆகிய ஏக இறைவனின் திருப்பெயரால் தொடங்குகின்றேன். وَإِذْ فَرَقْنَا بِكُمُ الْبَحْرَ فَأَنْجَيْنَاكُمْ وَأَغْرَقْنَا آلَ فِرْعَوْنَ وَأَنْتُمْ تَنْظُرُونَ. மேலும் உங்களுக்காக நாம் கடலை பிளந்து உங்களை நாம் காப்பாற்றி நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே ஃபிரௌனின் கூட்டத்தை அதில் மூழ்கடித்தோம் என்பதையும் நினைவு கூறுங்கள். இறைவன் ஃபிரௌனுடைய கொடுமைகளிலிருந்து இஸ்ரவேலர்களை காப்பாற்றிய அந்த அழகை இந்த வசனத்தில் குறிப்பிடுறான். எத்தனை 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 நம்பிக்கையை இந்த வசனம் தருகிறது. நிச்சயமாக கஷ்டத்தினுடைய முடிவில் இறை நம்பிக்கையாளர்களுக்கு நன்மைதான், பாதுகாப்பு தான் என்ற செய்தியை இந்த வசனம் தாங்கி வருகிறது. ஃபிரௌன் சமூகத்தார் கொடுத்த வேதனையிலிருந்து இஸ்ரவேலர்களை இறைவன் காப்பாற்றிய பின்னர் இறை தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இஸ்ரவேலர்கள் புறப்பட்டார்கள். அப்போது அவர்களை தேடி ஃபிரௌன் தன் பரிவாரங்களுடன் வந்தான். உடனே கடலை பிளந்து எதிரிகளிடமிருந்து இஸ்ரவேலர்களை இறைவன் காப்பாற்றினான். இரு அணியினுக்கும் இடையே தடையை ஏற்படுத்திய இறைவன் இஸ்ரவேலர்களின் கண் எதிரிலேயே ஃபிரௌனின் சமூகத்தாரை கடலில் மூழ்கடித்தான். இதில் இஸ்ரவேலர்களுக்கு ஆறுதலும் எதிரிகளுக்கு மோசமான அந்த இழிவும் ஏற்பட்டது. அந்த நாள்தான் ஆஷுரா முஹர்ரம் பத்தாம் நாள். எதிரிகள் மூழ்கடிக்கப்பட்ட, விஷமிகள் மூழ்கடிக்கப்பட்ட, சூழ்ச்சியாளர்கள் மூழ்கடிக்கப்பட்ட அந்த நாள் ஆஷுரா முஹர்ரம் பத்தாம் நாள். அல்லாஹ்வின் தூதர் முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து நாடு துறந்து மதினாவுக்கு வந்தார்கள். அங்கே யூதர்கள் ஆஷுரா நாளில் நோன்பு நோற்பதை பார்த்துவிட்டு கேட்டார்கள். அந்த யூதர்களிடம், நீங்கள் நோன்பு நோற்கும் இந்த நாள் என்ன நாள் என்று கேட்டார்கள். அதற்கு அவர்கள், இது ஒரு நன்னாளாகும். இன்றுதான் வல்லமையும் மாண்புமிக்க அல்லாஹ் இஸ்ரவேலர்களை அவர்களின் எதிரிகளிடமிருந்து காப்பாற்றினான். எனவே இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நாளில் நோன்பு நோற்றார்கள் என்று கூறினார்கள். அதற்கு அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நான் தான் உங்களை விட மூசாவுக்கு மிகவும் நெருக்கமானவன் என்று கூறினார்கள். பின்பு அந்த நாளில் தாம் நோன்பு நோற்றதுடன் மக்களையும் நோன்பு நோற்குமாறு உத்தரவிட்டார்கள். சுபஹானல்லாஹ். கடல் பிளக்கிற காட்சியை நம்மளால் கற்பனை பண்ணி பார்க்க முடியுமா? யோசிச்சு பாருங்க. கடலுக்கு முன்னாடி நிற்கிறோம். அந்த கடல் பிளந்து போகிறதுக்கு வழி விடுறதுக்கு ஏதாவது நமக்கு கற்பனை கெட்டுமா? முடியவே முடியாது என்று நினைப்பதை இறைவனிடம் கேளுங்கள். ஏன்னா நம்மளால் முடியாததை முடிச்சு தர்ற ஆற்றல் இறைவனிடத்தில் இருக்கிறது. அதுக்கு இந்த வசனம் ஆகப்பெரிய உதாரணம். எவ்வளோ பெரிய கஷ்டம் நமக்கு முன்னாடி கடலாக விரிந்து நின்றாலும் கூட இந்த வசனத்தை நினைவு கூர்ந்து இறைவனுடைய கருணையை நினைக்கிற போது, வல்லமையை நினைக்கிற போது நமக்கும் இறைவன் கடலை திறந்து தருவான். கடல் போல இருக்கிற, மலை போல இருக்கிற துன்பத்தை பிரித்து பாதையை உருவாக்கி தருவான் என்று நாம் நம்புவோமாக. இறைவன் அப்படியே ஆக்கி தருவானாக. ஆமீன்.